நாளைக்கு சண்டே, வீட்டில் இருக்க எல்லாரும் என்னை தான் கறி வாங்க போக சொல்லுவாங்க. நாளைக்கு நம்ம போகவே கூடாது, நல்லா படுத்து உறங்கிடணும். அவ மட்டும் டிவி பார்க்குறா, எப்போதுமே அவ தான் ரிமோட்டை கையில் வச்சிருக்கிறா. என்னை யாராச்சும் மதிக்கிறீங்களா அந்த வீட்டில்? அப்புறம் நான் ஏன் போய் கறி வாங்கிட்டு வரணும்? நான் யாருங்கிறத நாளைக்கு காட்டுறேன். இப்ப தூங்குறேன். போடு ஆட்டம் போடு, நம்ம கேட்க எவனும் இல்ல. போடு, கருப்பேன் வீட்டுக்குள்ள போய் தூங்குறான், நம்ம டிவி பார்ப்போம். ரிமோட் ஏன்ட்ட தாண்டா இருக்கும் கருவாப்பையா. ஏண்டி ஏண்டி இவ்வளவு சவுண்டா வச்சு பாக்குற? அப்புறம் அவன் காதுல விழுந்துட்டு வந்து சண்டை போடுவேன். சவுண்ட குறைடி. நீ ஏன் அவனை வம்புக்கு இழுக்கிற? அவனை நீ சண்டைக்கு இழுக்கிற மாதிரி எல்லாமே நீ பண்ணிட்டு இருக்க. சவுண்ட குறைச்சு பாரு. சும்மா போமா, அவன் கிடக்குறேன் கருப்பேன். அவனை சண்டைக்கு வந்தா நான் பயந்துருவானா? அவன் அவ்வளவுதான். என் சண்டைக்கு வந்தேன் அவனை தொலைச்சு போடுவேன். நானே செம்ம கோபத்துல இருக்கேன், பேசாம போயிருக்கேன். அடியே ஒல்லி குச்சி, என்னேவா நீ தொலைச்சு போடுவீங்கிற? உனக்கு இருக்குடி நாளைக்கு. நாளைக்கு அம்மா கறி அம்மா கறின்னு கத்துவல்ல, நாளைக்கு வச்சுக்கிறேன் உன்னைய. உனக்கு இருக்கு, நாளைக்கு இருக்கு. சண்டே ஆனாலே கறி கறின்னு அலைவல்ல, நாளைக்கு தாண்டி சண்டே. நான் என்ன தானே கறி வாங்க போக சொல்லுவீங்க? நாளைக்கு நான் யாருன்னு காட்டுறேன்டி ஒல்லி குச்சி. பாரு பாரு, நல்லா டிவி பாரு. உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா ரிமோட் என்கிட்ட கொடுக்காம என்கிட்ட நீ சண்டைக்கு வருவ. நான் யாருன்னு நீ நாளைக்கு பாப்ப. ஏண்டி சொல்றது கேளு, சவுண்ட குறை, குறைச்சு வச்சு பாரு. கிச்சன்ல என்னால வேலை பார்க்க முடியல, காது அடைக்குது. சரியா? லைட்டா சவுண்ட குறை. சரி போமா போமா, இந்த பாட்டு முடிஞ்சா சவுண்ட குறைச்சிக்கிறேன் போமா. நாளைக்கு சண்டே தெரியுமில, நல்லா மட்டன் எடுத்துட்டு வந்து நல்லா சமைச்சு எனக்கு 1 மணிக்கெல்லாம் சாப்பாடு வேணும் சரியா? நாளைக்கு 1 மணிக்கு நல்லா சம்மணம் போட்டு உட்காந்து மட்டன் பிரியாணி ஒரு பிடி பிடிச்சாதான் நல்லா இருக்கும். மறந்துடாத, நாளைக்கு மட்டன் வாங்கிட்டு வந்து காலையில வரணுமா. பெரிய மகாராணி வ, அங்கிட்டு திரும்பிக்கிட்டே தான் பேசுவா. இருந்தாலும் உனக்கு கொழுப்பு ரொம்ப ஓவரடி, இதனால தான் நீ அவன்கிட்ட அடி வாங்குற. சரி, உன்ட்ட பேசிட்டு இருக்கிற நேரம் கிச்சன்ல வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். நாங்க வம்பு சண்டைக்கு போனதில்ல, வந்த சண்டைய விடுவதில்ல, வரி புலி தான் தோத்ததில்லையடா. டேய் டேய், எப்படி தூங்குறான் பாரு. காலையில 8 மணி ஆச்சு, இன்னும் எந்திரிக்காம தூங்குறியா நீ? டேய் வாங்க வாங்க, உங்களுக்காக காத்திருக்கு, வாங்க வாங்க. இன்னைக்கு நான் யாருங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். டேய் டேய் கருப்பா, எந்திரடா. நான் தூங்குற மாதிரி நடிக்கிறியா? எந்திரடா. என்னம்மா என்ன உனக்கு பிரச்சனை? டிவி பார்க்க விட மாட்டீங்க, தூங்க விட மாட்டீங்க. என்னை இந்த வீட்டுல இருக்க சொல்றீங்களா இல்ல இந்த வீட்டை விட்டு போக சொல்றீங்களா? டேய் ரொம்ப பேசுன மூஞ்சில குச்சி பிடி. நீ சண்டை உனக்கு தெரியுமாடா? போய் கறி எடுத்துடா போடா, கறி எடுக்கணும். உன் அக்கா கறி சாப்பிடுவாள் உனக்கு தெரியும்ல? போடா கறி எடுத்துடா போடா. அப்படி வாங்க வலிக்கு. நான் ஏன் கறி எடுக்க போகணும்? ஏன் அவளை போய் சொல்லுங்க.
நான் மட்டும்தான் உங்களுக்கு பிறந்தன இல்லை இல்லை, அவளும் தானே உங்களுக்கு பிள்ளை. வார வாரம் நான் தானே போயிட்டு இருக்கேன். இந்த வாரம் அவளை போக சொல்லுங்க, நான் போக மாட்டேன். ஏன்டா வார வாரம் உன்னை குறைஞ்சு போறியா நீ? போ கிளம்பு, எந்திரி, டைம் ஆயிடுச்சு. அம்மா அம்மா, அவன் மூக்குல குத்திட்டாமா, வலிக்குதுமா, இன்னைக்கு அவனை கொல்லாம விட மாட்டேன். ஏய் இந்திரா, ரெண்டு பேரும் விலகுங்கடா, ஒதுங்குங்கடா, வாங்கடா, உட்காருங்கடா, இங்கிட்டு வாங்கடா, வாங்கடா, இங்கிட்டு வாங்கடா. இப்ப ரோதனையா போச்சு உங்களோட, இங்கிட்டு வாங்கடா, விலகுங்கடா. டேய் நான் சொல்றதை கேட்கணும், யாரும் சண்டை போடக்கூடாது. ரெண்டு பேரும் வாயை மூடிட்டு அமைதியா இருங்க, சரியா? நான் சொல்றதை காது கொடுத்து கேளுங்க அமைதியா. டேய் நீ தானே வார வாரம் போய் கறி வாங்குவ, இந்த வாரமும் நீ தான் போய் வாங்கிட்டு வரணும், சரியா? பொம்பளை பிள்ளை அவ, உன் அக்கா பொம்பளை பிள்ளை, அவ கூட நீ போட்டி போடக்கூடாது. பொம்பளை பிள்ளை வெளில போய் காய்கறி வாங்கிட்டு வருமா, கறி வாங்கிட்டு வருமா சொல்றா? ஆம்பளை பிள்ளை நீ தானே வெளில போயிட்டு வரணும். இதுக்கெல்லாம் நான் போக மாட்டேன் போக மாட்டேங்கன்னா எப்பறம் வீட்டை நாங்களும் சாப்பிடுறது? இப்ப மட்டும் நல்லா வாய்க்கியே பேசுறீங்கல்ல. அப்ப நேத்து டிவி பார்க்கும்போது நான் ரிமோட்டை கேட்டா கொடுக்கணும்ல, இப்ப அதை மட்டும் நீங்க செய்ய மாட்டீங்க. நீ உண்மையாவே என்னை நீ பெத்தியா இல்ல வெளியில இருந்து எங்கிட்ட எடுத்துட்டு வந்தியாமா? அவளுக்கு தான் எல்லாமே நீ உரிமை கொடுக்குற. டிவி அவதான் பாக்குற, அவளுக்கு பிடிச்ச கறிதே மட்டன் கறி தான் வாங்குற. எனக்கு சிக்கன் பிடிக்கும் உனக்கு தெரியுமா தெரியாதா? வார வாரம் நீ மட்டன் தான் வாங்குற, அவளுக்கே ஃபேவர் எல்லாம் பண்ற, எனக்கு எதுவுமே செய்ய மாட்ற. என்னோட அருமை இப்ப தெரியுதுல உங்களுக்கு? அப்ப டிவி பார்க்க வரீங்களா நீங்க? நேத்து எவ்வளவு பேச்சு பேசினாவ? ஏய் சரிடா, கோவப்படாதடா. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் நீ தானே ரிமோட் வச்சிருந்த. சாயங்காலம் தானே அவர் ரிமோட்டை கொண்டு வந்து வாங்கினா, அப்புறம் எதுக்கு நீ கோவப்படுற? காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் யாரும் ரிமோட் வச்சிருந்தது? நீ தான் வச்சிருந்த. இப்ப பொழுதுனைக்கு நீயே டிவி பார்க்கணும்னு சொல்றியோ? சும்மா இருமா நீ, உனக்கு என்ன தெரியும்? நான் அவட்ட ரிமோட்டை கொடுக்கலான்னு இருந்தேன், ஒரே ஒரு பாட்டு தான் பார்க்கலான்னு இருந்தேன். எனக்கு பிடிச்ச பாட்டு போட்டாங்க. இந்த பாட்டு முடிஞ்சதுக்கப்புறம் ரிமோட்டை கொடுத்துருந்து நான் சொன்னேன். அவ வந்து அது கூட பொறுக்க மாட்டாம என்னைய போட்டு அடிக்கிறா, திட்டுறா. நீ அவளுக்கே சப்போர்ட் பண்ற. என்ன என்ன நினைச்சீங்க நீங்க? இப்ப மட்டும் வந்து கறி வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வந்தீங்க. வீட்டுல எல்லாரும் நான் தானே பாக்குறேன், அவ சும்மா வீட்டை படுத்து கிடக்குறா. டேய் யாரா வீட்டை படுத்து கிடக்குறா? வீட்டுக்குள்ள இருக்க எல்லா வேலையும் நீ பாக்குற, நான் பாக்குறேனா? துணி துவைக்கிறது, சோறு ஆக்குறது, சட்டி முட்டியை கழுவுறது, ரூமை கழுவுறது, வீட்டை துடைக்கிறது, யாரா இந்த வேலையெல்லாம் பாக்குற? நீயா பாக்குற? நல்லா எரும மாடு மாதிரி 8 மணி நேரம் தூங்குறல. நாங்க காலையில 6 மணிக்கே எந்திரிச்சிட்டோம். எந்திரிச்சு எல்லா வேலையும் பார்த்து வச்சிருக்கோம். நான் வேலை பார்க்க சும்மா படுத்து தூங்குறேன் நானு. நீ வாயை திறக்காத, வாயை திறந்த வாயில குத்தி புடுவேன். வாடா வாடா, வந்து குத்துறா பாப்பா, வாடா. உன் கையை ரெண்டே உடச்சு புடியும் பாத்துக்க. டேய் கருப்பா, சரிடா கருப்பா, சண்டை போடாதடா. போய் கறி வாங்கிட்டு வா. இன்னைக்கு ஃபுல்லா நீயே ரிமோட் வச்சிரு, சரியா? போ வேகமா போய் வாங்கிட்டு வா. மாமா அம்மா சமைச்சு தரேன். நீ தானே சாப்பிடுவ, உனக்கு மட்டும் தானாமா? போடா, சண்டை போட்டுக்கிட்டே இருக்காம போடா. அம்மா சொல்லில. அம்மா அதெல்லாம் முடியாது, ஒரு நாள் ஃபுல்லாலாம் அவட்ட ரிமோட் கொடுக்க முடியாது. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் அவன் வச்சிருக்கட்டும், அதுக்கப்புறம் நான் வாங்கிக்குவேன். ஆமா வாயை மூடிட்டு சும்மா இருடி, வந்து கறி வாங்கிட்டு வரட்டும். ஆஹா, அந்த பயம் இருக்கணும். இப்ப புரியுதா என்னோட அருமை? நான் தான் கறி வாங்கிட்டு வரணும். நான் வாங்கிட்டு வந்தாச்சே நீங்க சாப்பிட முடியும். இதை என்னைக்கு மறந்துடாதீங்க, புரியுதா? பிச்சை படையும் பிச்சு. இப்ப தெரியல என்னோட அருமை. ஆம்பளை சிங்கம் முடி நானு. சரிடா கருவாயா, வாய பொழக்காத, போடா, வேகம் கறி போடா. வர்றேன்டி வர்றேன், கறி வாங்கிட்டு வர்றேன். அம்மா, இவளுக்கு நீ கறி அதிகமா கொடுக்க கூடாது, அவளுக்கு 2 பீஸ் நீ கொடுக்கணும், எனக்கு 4 பீஸ் வேணும், சரியா? வர்றேன்டி வர்றேன். விடுமா விடுமா, அவன்கிட்ட போட்டிக்கு போட்டி நிக்காத என்ன. அப்புறம் அவன் கறி வாங்கிட்டு வர முடியும் சொன்னா அப்புறம் எப்படி சாப்பிடுவா? அப்ப அவன்கிட்ட கொஞ்சம் ரிமோட்டை கொடு, அனுசரிச்சு போ, சண்டை விடாதீங்க. நீ தான் பெரிய பிள்ளை, அவன் சின்ன பிள்ளை, அவனே போட்டிக்கு போட்டி போடலாமா? போ, போய் தயிர் நெருக்கி வை, போ. இந்த பிள்ளைகளோட கத்தி கத்தி தொண்டை தண்ணியெல்லாம் வத்துது. எப்பா கடவுளே, என் பிள்ளைகள்ட்ட இருந்து என்னைய காப்பாத்து. ஓய் பிள்ளைகளா, சாப்பாடு ரெடியாயிருச்சு வாங்க. ஏதோ வந்துட்டேன். கூப்பிட்ட குரலுக்கு முதல் ஆளாக ஓடோடி வருவது இந்த கருப்பன் தான். ஆமாடா ஆமா, திங்க கூப்பிட்டா உடனே வந்துருவ. சாப்பாட்டுல நீ தானே முதல் ஆளு. உண்மைதான் உண்மைதான். ஏமா நான் தான் முதல் ஆளா வந்து நிக்கிறேன் பாரு, அவன் எனக்கு பின்னாடி தான் நிக்கிறேன், நான் தான் முதல்ல வந்து நிக்கிறேன். ஏம்மா என்னை அடிச்சு விட்டாமா, நீ அடிச்சு விட்டேன், உன்னை சும்மா விட மாட்டேன் நானு. ஏய் எருமை மாடு, எதுக்குடா என்னை அடிச்ச? சரி சரி, சண்டை விடாதீங்க, பேசாம உட்காருங்க சாப்பிட. போமா போய் சாப்பாடு எடுத்துட்டு வாமா போமா. ரெண்டு பேரும் பேசாம வாய மூடிட்டு சாப்பிடுங்க, சண்டை விடக்கூடாது. ஏம்மா பிரியாணி சூப்பரா இருக்குமா, நல்லா இருக்குமா, வாசம் கப்ப கப்பன்னு வருதுமா. வரும்ல, வராமையா இருக்கும். நல்லா போய் கறி வாங்கிட்டு வந்தேன், கடை கடையே ஏறி இறங்கி நல்ல கறி வாங்கிட்டு வந்திருக்கேன், நல்லா தின்னு. டேய் ஏன்டா என் கறி எடுத்த? உனக்கு தான் தட்டுல வச்சிருக்காங்களடா, ஏன்டா என் கறி எடுத்த நீ? அம்மா எனக்கு வச்சிருந்த கறியை எடுக்கிறாமா, இவன் எதுக்கு அங்கிருந்து இங்க வந்தேன்? டேய் எனக்கு 4 பீஸ், உனக்கு 2 பீஸ் தான் சொன்னில்ல, ஒரு பீஸ் உனக்கு எக்ஸ்ட்ரா விழுந்துருச்சு, அதை எடுக்கத்தே வந்து. அம்மா இங்க வாருமா, என் தண்ணி எடுத்து குடிக்கிறேன். போடி, ஓன் தண்ணி அது, நான் பேரா போட்டு வச்சிருக்கோம் தண்ணின்னு. ஆனா வீட்டுல இருக்கிற தண்ணி தாண்டி, யார் வேணா குடிக்கலாண்டி. வாடி போடின்னு சொன்னா விளக்கமா தெளிச்சு பிச்சு போடுவேன்டா, ஒழுங்கு மாதிரி அங்கிட்டு போய் உட்காந்துக்க. சபா, உங்களோட பெரிய தொல்லையா இருக்கு. சமைச்சு வச்சாச்சு, வாயை மூடிட்டு சாப்பிடுறீங்களா? இப்படி சண்டை போட்டுக்கிட்டே சோறெல்லாம் செதறது கீழே. இனிமே யாராவது சண்டை போட்டீங்க உங்களை கம்பியை காய வச்சு இழுத்து விட்டுருவீங்க மூஞ்சில, பாத்துக்கோங்க. சரிம்மா சரிம்மா, உனக்காக நான் சண்டை விடாம சாப்பிட்றீமா, அவளே வாயை மூடி சாப்பிட சொல்லு. பாத்தியாமா, கம்பியை காய வச்சு இழுப்புங்கன்னு பயந்துட்டேன், பயங்கரமா இருமா.